Welcome to king team. நான் உங்கள் ROBIN CED. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக். ஆக்சிஸில் நான் ஜாயின் பண்ணேன், வருமானம் வரல, ஏன்? இந்த டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. நான் ஜாயின் பண்ணால் எனக்கு வருமானம் வரல. நீங்கள் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஜாயின் பண்ணும்போது என்ன இன்ட்ரெஸ்டோட ஜாயின் பண்ணியிருப்பீங்க? ஆகா, இங்கே நம்ம நிறையா சம்பாதிக்க போகிறோம், நம்ம பிரச்சனைலாம் தீரப்போகுது அப்படி தானே ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஏன் உங்களால் இந்த பிஸ்னஸ் பண்ண முடியல அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது. என்னன்னா, இந்த வியாபாரத்தை போய் நம்ம ஃப்ரெண்டுகிட்டையோ இல்லை ரிலேட்டிவ்கிட்டையோ நம்ம பேசியிருப்போம். பேசின உடனே அவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா இந்த வியாபாரம் பண்ணியிருப்போம், கரெக்டாக? மேபி அவங்க ஜாயின் பண்ணாதனால தான் நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிருக்கீங்க. ஏன்னு சொல்லட்டுமா? நீங்கள் ஸ்டார்ட் பண்ண டே ஒன்றை யோசிச்சு பாருங்கள். நம்ம பிரச்சனைலாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்ட்ரெஸ்டோட ஜாயின் பண்ண நீங்கள் உங்கள் மூளையை யாரோ ஒருத்தர் அவங்க மூளைக்கு செயல்பட வச்சிருக்காரு. இதுதாங்க காரணம். ஏன்னு சொல்லிட்டா, நம்ம பார்க்கக்கூடிய பர்சன்ஸ் வந்திருந்தா பிரச்சனை இல்லை, அவங்க வரல, இது மாதிரி நான் நிறைய பார்த்துருக்கேன், இல்லை இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு, இல்லை எனக்கு இந்த பிஸ்னஸ் வேணான்னு சொல்லிட்டா நம்மளே என்ன பண்ணிடுறோம், ஒரு கில்ட்டி ஃபீல்டில் இந்த வியாபாரத்தை நம்ம பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி உங்கள் மூளையை அவங்க மூளை திங்க் பண்ண வச்சிருக்கு. இதுதான் இங்கே காரணம். உங்களால் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியலை, ஈஸியாக நீங்கள் இந்த வியாபாரத்தை குவிட் பண்ணீங்கன்னா காரணம் அதுதான். யாரும் வரலன்னு சொன்னோன்னே நம்ம என்ன பண்ணிடுறோம், ஏதோ தப்பான வேலைக்கு வந்த மாதிரி நம்மளையே ஃபீல் பண்ண வச்சிடுறாங்க. ஏன்டா அந்த பிஸ்னஸ் எடுத்தோம், தேவையில்லாமல் ஜாயின் பண்ணிட்டோம், இனிமேல் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த வியாபாரத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செய்யக்கூடிய ஒரு முடிவு என்ன தெரியுமா? ஈஸியாக குவிட் பண்ணிடுறோம். இந்த வியாபாரம் நம்ம இனிமேல் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் குவிட் பண்ணிடுறீங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்ன தெரியுமா? இங்கே லேக்ஸ் கணக்கில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். இங்கே லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்மளால ஈஸியாக குவிட் பண்ண முடியுமா? கிடையாது. ஏதோ ஒரு பேக்கேஜ், நார்மலாக கம்மியான பேக்கேஜ் இருக்கிறதுனால தான் நம்ம இங்கே ஈஸியாக குவிட் பண்ணுறோம். நான் கூட இன்னொரு விஷயம் கூட சொல்லுவேன், என்ன தெரியுமா? நீங்கள் இந்த பிஸ்னஸை விட்டு விலகிறதுக்கு காரணம் ஒன்று இருக்குது. என்னன்னா நோ லாஸ். இங்கே எந்த விதத்திலையும் உங்களுக்கு லாஸ் கிடையாதுன்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் இனி நம்ம இந்த வியாபாரத்தை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறீங்க, நீங்க டிசைட் பண்ணிடுறீங்க. ஓகே, ப்ராக்டிக்கலா திங்க் பண்ணலாமா? நீங்க ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. நம்ம ஜாயின் பண்ணும்போது என்ன இன்ட்ரெஸ்டோட ஜாயின் பண்ணோம் அப்படின்றத யோசிங்க. செகண்ட் திங், இந்த வியாபாரத்தை நம்ம எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு, இந்த வியாபாரத்தை நம்ம எவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டோம் அப்படின்றத யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகே வாங்க, ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு பாக்ஸராக இருக்கீங்க, டைரக்டாக போய் ரிங்கில் ஏறி ஃபைட் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் பாக்ஸர் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்க ஒரு பர்சன் டைரக்டாக ரிங்கில் ஏற முடியுமா? ஏறினா என்ன ஆகும்? கண்டிப்பாக நமக்கு தான் பாதிப்பு அதிகம். அப்போது எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் ப்ராக்டிஸ், ட்ரைனிங் வந்து தேவை. இந்த வியாபாரத்தில் மட்டும் கிடையாதுங்க. ஒரு எஜுகேஷன் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் ஸ்கூல் போகிறேன், காலேஜ் போகிறேன், ஜாயின் பண்ண 1 வீக்கில் ஆனுவல் எக்ஸாம் வருமா, செமஸ்டர் வருமா? கண்டிப்பாக வரப்போகிறது கிடையாது. கண்டிப்பாக என்னன்னா அந்த 6 months ஒன்ஸோ இல்லை இயர்லியோ தான் என்ன ஆகும், அதுக்கான செமஸ்டர் எக்ஸாம் வரும், அதுக்கான ஆனுவல் எக்ஸாம் வரும். நீங்கள் ஓகே சார் நான் நிறையா படிச்சிருக்கேன், நிறையா முடிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஒரு வேலைக்கு போனால் கூட டைரெக்டாக உங்களால் என்ன பண்ண முடியாது, வேலைலாம் செய்ய முடியாது. 1 to 3 months வந்து என்ன இருக்கும், கம்பல்சரி உங்களுக்கு அந்த ஒர்க்கை பற்றின விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அந்த 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் என்ன இருக்கும், உங்களுக்கு வேலை அப்படின்ற ஒரு விஷயமே இருக்கும். இல்லை டைரெக்டாக சார் நான் நிறையா படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போய் வேலை செய்ய முடியுமா? முடியாது. அப்போ இந்த வியாபாரத்தில் ஜெயிக்கணும்னா நீங்கள் ரொம்ப பொறுமையாக இந்த விஷயத்தை என்ன பண்ணிக்கணும், நீங்கள் நினைக்கிற மாதிரி மாறணும்னா நல்லா கற்றுக்கிட்டா மட்டும்தான் இந்த வியாபாரத்தில் என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். அதுவும் ரொம்ப பொறுமையாக நீங்கள் ஒவ்வொரு படியாக நகர்ந்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச மாதிரியான லைஃப்பை, உங்களுடைய ஜேர்னியை வேற மாதிரி மாற்ற முடியும். ஓகேவா? ஆனாலும் எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும்தான், என்ன தெரியுமா? இந்த ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நல்லா பாருங்க, 40 வருஷம் என்ன பண்ணுவோம், நம்ம உசுரை கொடுத்து நேரத்தை கொடுத்து ப்ரெஷரா நம்ம ஒர்க் பண்றதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா எனக்கு ஒரு கேள்வி, லைஃப் மாறுமா? டெஃபினட்டா என்ன பண்ண போறது இல்லை, மாறுறதுக்கான எந்தவித சாத்தியக்கூறும் இங்க கிடையாது. அதே சேம் டைம் இங்க இந்த வியாபாரத்துல நீங்க உங்களுக்கு நிறைய டைம் இருக்கு. எவ்வளோ பேர் சோசியல் மீடியாவில் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஆக்சஸ்ன்ற வியாபாரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன மணி நேரங்களில் உங்களுக்கு வியாபாரம் பெரிதளவில் மாற்றத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்காங்க. ஏன் ஆக்சஸ் பண்ணணும்னு கேட்குறீங்களா? 10 வருஷம் ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து போய் பாருங்க, ஒரு 1000 ரூபாய் அப்படின்ற பணம் வந்து ஒரு மதிப்பு தக்க இருந்துச்சா? கண்டிப்பாக பெரிய பணமாக இருந்துச்சு. 1000 ரூபாய் வச்சிருந்தா பெருசாக நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஆனால் இன்னைக்கு now situation யோசிச்சு பாருங்க, 1000 ரூபாய்க்கு ஏதாச்சும் மதிப்பு இருக்கா? ஒரு நாள் செலவுங்க அந்த 1000 ரூபான்றது. பெருசா யாரும் என்ன பண்றது கிடையாது, மதிக்கிறது கிடையாது. அப்ப நீங்க ஆக்சஸ் பண்ணணும்னா ஃபியூச்சரை திங்க் பண்ணுங்க. திங்க் பண்றவங்க மட்டும் தான் ஆக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம், இன்னைக்கு வந்து 2024, மேபி 2034ல உங்ககிட்ட இன்னைக்கு 1 லட்ச ரூபாய் இருந்தா எப்படி பெருசா ஃபீல் பண்றீங்களோ அதே விஷயம்தான் 2034ல 1000 ரூபாய்க்கு என்ன மதிப்பு இருக்கோ அதுதான் என்ன இருக்கும், 2034ல 1 லட்ச ரூபாய்க்கு மதிப்பு இருக்கும். ஆனா நம்ம சம்பாதிக்கிறதுக்கான எதனாவது வாய்ப்பு வெளியில இருக்கா அப்படின்றத மட்டும் யோசிங்க. வாய்ப்பு இல்லையா இம்மீடியட்டா என்ன பண்ணுங்க, உங்க லீடருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் ஸ்டார்ட் பண்ண சொல்றேன்னு தெரியுமா? ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து என்ன இருக்கு, இங்க நம்மளை சுத்தி நிறைய கம்மியா இருக்கு. இங்க உங்களுக்கு அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி உங்களை சம்பாதிக்க ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. உங்க லீடருக்கு கால் பண்ணுங்க, நீங்களும் சூப்பரா சம்பாதிக்கலாம். Wish all the best. Thank you, thank you so much.